அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, welcome to A N allrounder princess. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம், நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கும் அந்த ஐடியா தான் கொடுக்க போகிறோம். வீட்டிலேருந்தே எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேக்கிங் ரிலேட்டடாக நிறைய பேர் வந்து ஒர்க் இருக்கா சிஸ்டர் அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நிறைய பேர் பேக்கிங் அப்படின்னோடனே யாராச்சும் நம்மளுக்கு வந்து திங்ஸ் கொடுப்பாங்களா, அதை வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினச்சிட்ருக்கீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஸ்கேமில் தான் வந்து முடியுது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து என்கிட்டயே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பேக்கிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாற்றிட்டு வராங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசினாங்க. ஸோ பேக்கிங் பிஸ்னஸில் என்ன மாதிரியான ஸ்கேம் நடக்குது அப்படின்னு இன்ஷால்லா நான் ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து இன்னுமே டீட்டெயிலாக நிறையா ஒர்க் வந்து இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்மளே பேக்கிங் பிஸ்னஸ் வீட்டில் ஓனாக வந்து பண்ணலாம், ரொம்பவே கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில், ஓகேவா? ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கிங்கில் வந்து நிறைய இந்த சின்ன சின்ன கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பேக்கெட் போட்டு விற்றுட்ருப்பாங்க. அதாவது பத்து ரூபா பேக்கெட், இருபது ரூபா பேக்கெட், அந்த மாதிரி மேக்ஸிமம் பத்து ரூபா பேக்கெட்டில் விற்றுட்ருப்பாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம், இந்த மாதிரி எல்லா ஐட்டமே பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா பேக்கெட்டில் வந்து விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க கடையில் போனீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகளில் விற்கிறதையுமே தாண்டி சின்ன சின்ன பெட்டி கடைகள் வரைக்குமே இந்த மாதிரி வந்து பேக்கெட் பண்ணி வந்து விற்றுட்ருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் எல்லாருமே அதை வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம கூட ஒரு அவசரத்துக்கு வேணும் அப்படின்னா அந்த பத்து ரூபா பேக்கெட்டில் தான் வாங்குற கட்டாயத்தில் இருந்திருப்போம். ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இதை தான் நம்ம வீட்டிலேயே வந்து பண்ண போகிறோம்.
ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து அட்டை போடுறது, இல்லை வந்து அட்டை பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா நம்ம நோட் புக்குக்கெலாம் வந்து ரொம்ப கொஞ்சம் தின்னான அட்டையாக வரும் பார்த்தீங்களா, திக்காக இல்லாமல் கொஞ்சம் லேசான அட்டையெல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி அட்டை வந்து தேவைப்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கெட் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பேக்கெட்ஸ் வந்து தேவைப்படும். கவர் வந்து பேக்கெட் கவர் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் ஸ்டாப்லர் பின், இதுதான் வந்து பேசிக்காக தேவைப்படுறது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பொருள் வந்து போட போகிறோமோ அந்த பொருள். இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பொருள் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து நட்ஸ் போட்டால் நல்லா ஓடும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு மளிகை ஜாமான், நான் சொன்ன மாதிரி கடுகு, உளுந்து, வெந்தயம், இந்த ஐட்டம்லாம் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு, அதாவது உங்கள் ஏரியாவுக்கு என்னென்ன இது தேவைப்படுதோ அதனுடைய திங்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹோல்சேலாக வாங்கணும். இப்போ நான் ஒரு முந்திரி பருப்பு வந்து போடுறேன் அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஹோல்சேலாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் ஹோல்சேலாக வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அஞ்சு அஞ்சு முந்திரி போட்டு ஒரு பாக்கெட்டில் அது பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கும் அப்படின்றப்ப எல்லாருமே வாங்குவாங்கல்ல. இப்போ முந்திரி, பாதாம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேட் அதிகம் அப்படின்றப்ப நம்ம பெரிய பேக்கெட் நூறு கிராம் ஐம்பது கிராம் அந்த மாதிரி வாங்க மாட்டோம். ஸோ எப்பயாச்சும் யூஸ் பண்ணுற ரேரான ஐட்டம் தான் இது எல்லாமே. ஸோ இதை எல்லாத்தையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்ன சின்ன பேக்கெட்டில் போடும்போது தேவைப்படுறவங்க அந்த பத்து ரூபா பேக்கெட் இருபது ரூபா பேக்கெட்டில் வாங்குவாங்க. இது நிறைய பேர் வந்து வீட்டிலேயே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யூடியூப் சேனல் பார்த்தாலே தெரியும், நிறைய வீட் நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து பண்ணி ரொம்ப சூப்பராக வந்து இந்த ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து வெளியூருக்குலாம் வந்து ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு கூட ஒரு சிலர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த வே இந்த வேலையை வந்து நம்ம வீட்டில் இருந்தே பண்ணலாம். ரொம்பவே என்ன சொல்கிறது, குறைஞ்ச ப்ராஃபிட் வச்சு நம்ம பண்ணுற ஒரு பிஸ்னஸ் தான். இந்த அட்டையெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா நார்மலாக இந்த இந்த பழைய இரும்பு கடையெல்லாம் இருக்கும். அங்கே வந்து அந்த பேக் அந்த இது இருக்குல்ல, புக்குக்கான அந்த அட்டையெல்லாம் வந்து நார்மலாக கிடைக்கும். ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம பேக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பேக்கிங் கவர் எல்லாமே நார்மலாக நம்ம மார்க்கெட்டு இல்லை பஜார் அந்த மாதிரி போனோம்னா அதுக்குன்னே தனி கடைகள் இருக்கும், வாங்கிக்கலாம். ஸ்டாப்லர் பின் எல்லாருக்கும் தெரியும் எங்கே கிடைக்கும் அப்படின்னு. ஸ்டேஷ்னரி அந்த மாதிரி போனீங்கனாலே கிடைக்கும். ஸோ வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சு நம்ம வெயிட் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் வெயிட் போட்டு நீங்கள் போடலாம். இந்த கடுகு, உளுந்து இந்த மாதிரியான ஐட்டம் நம்ம வெயிட் போட்டு போடலாம். இந்த பாதாம் பருப்பு பாதாம் பருப்பு, முந்திரி, திராட்சை, கருப்பு திராட்சை இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அதே பேர்ச்சம்பழம் கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சு பத்து பத்துன்னு கணக்கு பண்ணி போட்டு இத்தனை பேக்கெட் வந்து இவ்வளோ ரேட்டுன்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஹோல்சேலில் இவ்வளோ ரேட் வாங்கிட்டு வர்றதுக்கும் ப்ளஸ் உங்களுடைய மெட்டீரியலுக்கும் அதுக்கப்புறம் உங்களோட எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கும் அரிய அதுக்கான அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட ப்ராஃபிட், அந்த மாதிரி நீங்கள் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக ஓடும். இதை வந்து நம்ம யாரையும் நம்பியும் நம்ம அமௌண்ட்டு கொடுத்து நம்ம ஏமாறணும்னு அவசியம் இல்லை. நம்ம யார்கிட்டையும் போய் வேலை கேட்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஐடியாலாம் நம்ம வீட்டில் இருந்தே பண்ணும்போது நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். இது நீங்கள் பண்ணுறது நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணாலும் உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள கடையில் வந்து நீங்கள் வந்து கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணி போய் அக்கம் பக்கத்தில் உள்ள கடையில் இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம், உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா கொடுங்கன்னு உங்கள் நம்பர் கொடுத்துட்டு அவங்க நம்பர் வாங்கிட்டு வரும்போது அவங்க தேவைப்படும் போது உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. இதை தாண்டி இந்த பேக்கெட் பண்ணுற பிஸ்னஸில் இந்த நட்ஸ் வகைகள் போடுறது, அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் போடுறதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார வகைகள், அதாவது மிச்சர், முறுக்கு, காராச்சவ் இந்த மாதிரி பேக்கெட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பேக்கெட் பண்ணி தாராளமாக வந்து விற்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஹோல்சேல் கடையிலெல்லாம் இந்த கடல உருண்டை, அதுக்கப்புறம் எள்ளு மிட்டாய் இந்த மாதிரிலாம் வந்து டப்பால இருக்கும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வாங்கி ஒரு ஒரு பேக்கெட் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா தாராளமாக சேல் பண்ணலாம். இந்த பேக்கெட் பண்ணுற பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கை கொடுக்கும். ஏன் அப்படின்னா எல்லாரும் வந்து பல்காக வந்து ஜாமான் வாங்கி வீட்டில் வச்சுப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. அன்றாட வேலை பார்த்து அன் அன்னநாடு கூலி வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்படியானவங்களுக்குலாம் இந்த பத்து ரூபா பேக்கெட் தான் வந்து அதிகமாக அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுவாங்களே. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணலாம்னா தாராளமாக இந்த விஷயம் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு நிறையா வந்து ப்ராஃபிட் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியில், நல்ல ஒரு குவான்டிட்டியில், ஒரு நல்ல ஒரு ப்ரைஸில் கொடுக்கும்போது தாராளமாக யார் வேணாலும் வந்து வாங்குவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெட்டி கடைகளில் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ஒரு குறைஞ்ச அமௌண்ட் வச்சு நீங்கள் கொடுக்கும்போது வாங்குவாங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து நல்லா பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா வீடு தேடி வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு கூட ஆட்கள் வந்து வந்துருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் போய் தான் விற்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒன் ஒரு நாள் ரெண்டு நாள் பக்கம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள கடையில் நீங்கள் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜா ஜாமான் வாங்கிட்டு வந்து நீங்கள் பேக் பண்ணி கொடுக்குறது மூலமாக நல்லா வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த பேக்கெட் பிஸ்னஸில் நிறையா ஸ்கேமும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுலேருந்து தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஓனாக ஒரு ஒரு இரநூறுபாலேருந்து ஒரு ஐநூறுரூபாய்க்குள்ளே நீங்கள் அமௌண்ட்டு போட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட கஸ்டமர் கேட்குறத பொறுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஜாமான் வந்து வாங்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜாமான் வாங்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து பார்க்கலாம். எடுத்தோன்னே நான் பெருசாக பண்ணணும்னு நீங்கள் திங்ஸுக்கு அதிகமாக செலவு பண்ணி நீங்கள் வந்து ஹோல்சேலாக எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்து நீங்கள் பேக் பண்ணி வச்சு நீங்கள் கொடுக்குறத விட கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணும்போது அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வாங்கிப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அப்பப்போ பேக் பண்ணி கொடுக்கும்போது அதோட தரமும் வந்து நல்லாயிருக்கும். எந்த ஒரு கெட்டு போகிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் புதுசாக ஃப்ரெஷ்ஷான ஜாமான் வாங்கிட்டு வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவே வந்து சூப்பராக வந்து இந்த பிஸ்னஸ் போகும். நீங்கள் நல்ல ஒரு தரமான ஒரு பொருளை கொடுக்குற பட்சத்தில், ஏன்னா நீங்கள் தரமாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து போக முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ எல்லாருமே வந்து கைத்தொழில் அப்படின்றது வேணும், எல்லாருக்குமே கைத்தொழில் அப்படின்றது வேணும். ஸோ உங்களால் முடிஞ்ச விஷயத்த உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் ஏதாச்சும் ஒரு விஷயம் எடுத்து பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் ஆவீங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி வைங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தாண்டி உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி போட்டிருக்க எல்லா வீடியோஸோட லிங்க்குமே வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Thanks for வாட்சிங்.